இன்னைக்கு நாங்கள் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய இளநீர் பறிக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா வீட்டு தென்னை மரத்துக்கு வந்துட்டோம். மரத்தில் பார்த்தா சரியான இளநீர் இருக்குது. நானும் டப்புன்னு தம்பி ஒருத்தவனை மேலே தூக்கி விட்டு ஏறுறா மரத்து மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவனும் சரசரன்னு குரங்கு மாதிரி மேலே ஏறி மரத்துல இருந்து இளநீரை பறிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏ இளநீரை பொறுமையா கீழே போடுறான், நான் கேட்ச் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன்னா ஒரு சில இளநீர் மரத்துல இருந்து கீழே விழும்போதே உடஞ்சி தண்ணி பூராமே வேஸ்ட் ஆயிடும். அதனால தான் நானும் தம்பியை கீழே பொறுமையா போட சொல்லி கேட்ச் பிடிச்சி வச்ச பூரா இளநீரும். சரி வாங்கடா இந்த இளநீரை வெட்டி ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். நீங்களும் உங்களுக்கு இது மாதிரி இளநீர் கிடைச்சதுனாக்கா இந்த வெயில் டைம்ல கண்டிப்பா சாப்பிடுங்க. ஏன்னா உடல் சூட்டை தணிக்கிறதுல இளநீர் தான் மிக சிறந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த இளநீரை குடிக்கிறதால செரிமான பிரச்சனை எல்லாமே சரியாகி நம்ம உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நாங்களும் வச்சிருந்த இளநீரை புறாத்தையும் வெட்டி அதோடைய தண்ணியை ஒரு குண்டாவில் ஊத்திட்டு அதோடைய வைக்கையும் வயிச்சு போட்டுட்டோம் அதுல. அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சோண்டு சோடாவையும் ஊத்தி கொஞ்சோண்டு லெமனையும் புழிஞ்சு விட்டுட்டேன். அது கூடவே கொஞ்சோண்டு ஐஸ் கட்டியும் போட்டு ஒரு டம்ளர்ல மொண்டு நாலு ஆத்து ஆத்தி முதல்ல என்னுடைய தங்கச்சிக்கு குடிக்க சொல்லி கொடுத்தேன். என்னுடைய தங்கச்சியும் கையில வாங்கி இரு ப்ரோ குடிச்சிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. சரி இதுக்கப்புறம் நாமளும் குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் ஒரு கிளாஸ், பக்கத்துல இருந்த தம்பி கிட்ட ஒரு கிளாஸ் கொடுத்து குடிக்க சொன்னேன். குடிச்சு பார்த்தா உண்மையாலுமே இளநீர் ஜூஸ் சூப்பரா தான் இருக்குது. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி இளநீர்ல ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் அந்த இளநீர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் லைக் பண்ணுங்க, யாருக்கெல்லாம் பிடிக்குதுன்னு பார்ப்போம்.